Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவிலில் ஆனி மாத திருமஞ்சன திருத்தேரோட்டம் ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற ஆவுடையார் கோவில் என அழைக்கப்படும் திருப்பெருந்துறை ஆத்மநாத சுவாமி ஆலயத்தில் ஆனி திருமஞ்சன மாணிக்க வாசகர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. திருவிழாவின் தினமும் காலை மாலை இருவழியும் மாணிக்க வாசகர் வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்தார். அதில் 7ஆம் திருவிழாவில் இரவு குருத்தோலை சப்பரத்தில் வெள்ளி இடப வாகனத்தில் சிவபெருமான் அலங்காரத்தில் மாணிக்க வாசகர் சுவாமி வீதி உலா வந்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 9ஆம் நாள் நிகழ்ச்சியாக திருத்தேரோட்டம் நேற்று காலை 10 மணி அளவில் ஆத்மநாத சுவாமி கோவில் முன் தேரோட்டம் புறப்பட்டு 4 ரத வீதிகளிலும் சுற்றி வந்தது. முன்னதாக காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மாணிக்க வாசகர் தேரில் எழுந்தருளினார். காலை 10 மணி அளவில் தேர் சக்கரத்தில் முக்கிய பிரமுகர்கள் தேங்காய் உடைத்தனர். பின்னர் ஆவுடையார் கோவில் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து வந்த ஏராளமானவர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் வடம் பிடித்து இழுக்கும் போது பக்தர்கள் ஆத்மநாத மாணிக்க வாசகர் என்று கூறி தேரை இழுத்தனர். தேரோட்டம் மேளதாளங்கள் முழங்க தேர் 4 ரத வீதிகளிலும் ஆடி அசைத்து வந்தது. தேரோட்டத்தில் சிவாச்சாரியார்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழி நெடுகிலும் பக்தர்களுக்கு அர்ச்சனைகள் செய்தனர். தேரோட்டத்தில் 10 நாள் திருவிழாவில் வியாழக்கிழமை இரவு வெள்ளி ரதத்தில் மாணிக்க வாசகர் வீதி உலா நடைபெறும். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு உபதேசித்தருளிய உபதேச காட்சி நடைபெற உள்ளது.
பொறுமையா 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 போட்டு, மெதுவா போட்டு, அமைதியா போட்டு, அமைதியா போட்டு, மெதுவா போட்டு, மெதுவா போட்டு, அமைதியா போட்டு, அமைதியா போட்டு, மெதுவா பிரிஞ்சு போ, அதான் பிரிஞ்சு போட்டு. மாடு இருக்கிறவங்க கீழே இறங்குங்க. தலை தலை பிரிஞ்சு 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 போ. பிரிஞ்சு போ, பிரிஞ்சு போடு.
மெதுவா, மெதுவா. அமைதி, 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 அமைதி. பத்தவடியே மெதுவா, மெதுவா, அமைதியா, அமைதி, அமைதியா போடு, அமைதியா போடு, அமைதியா போடு, அமைதி. ஆத்மநாதா மணிமாதவா, ஆத்மநாதா மணிமாதவா. போடு, போடு, மெதுவா, மெதுவா, அமைதியா போட்டு, அமைதியா போட்டு. ஆத்மநாதா மணிமாதவா, மெதுவா, மெதுவா, அமைதி, அமைதி, அமைதி.